வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் கிரிக்கெட் சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நியூசிலாந்து கூட விளையாண்டிருந்த இந்த முதல் T20 மேட்ச்ல நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா பேட்டிங் அப்புறம் போலிங் இப்படி இரண்டிலுமே ரொம்பவே மோசமாக சொதப்பி ஒரு மிகப்பெரிய படுதோல்வி தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்திய அணி இந்த முதல் T20 மேட்ச்ல அடைஞ்சிருக்காங்க. இப்படி இருக்க நியூசிலாந்து அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி New Zealand captain Kane Williams அவர் இப்போ தெரிவிச்சிருக்காரு. அதாவது வெற்றியை பற்றி இப்போ Kane Williams அவர் என்ன தெரிவிச்சிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் டாஸ்ல தோல்வி அடைஞ்சிருந்தாலும் எங்க அணியை முதல்ல பேட்டிங் செய்ய அழைச்சது உண்மையிலே ஆரம்பத்திலிருந்தே அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமான விஷயமா தான் அமைஞ்சிருந்தது. அதே போல இந்த வெலிங்டன் போன்ற மிக சிறிய மைதானத்துல இந்தியாவோட வேகப்பந்து வீச்சாளர்கள் எல்லாருமே நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்லாவே சமாளிக்க முடிஞ்சுது. அதே போல இந்த ரன்னை சேஸ் பண்ண ஆரம்பிச்ச இந்திய அணி கூட பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நல்ல பேட்டிங் லைனை கொண்டிருந்தாலும் இந்திய அணி தொடர் விக்கெட் சரிவில் இருந்த போதும் அவங்க தோனியை 5வது பிளேயராக களமிறக்கினது உண்மையிலே எங்களுக்கு ஒரு சாதகமான விஷயமா தான் அமைஞ்சிருந்தது. ஏன்னா Dhoni அவர்கள் அவர் களமிறங்கி அடிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஆட்டம் எங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருச்சு. அதாவது இந்தியாவோட முக்கிய விக்கெட்டுகளை எல்லாத்தையுமே வீழ்த்தி ரன் ரேட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பன்மடங்கு இந்தியாவுக்கு எதிராக உயர்ந்திருந்தது. ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் ரன் ரேட் உயர்ந்திருக்க நேரத்தில் MS Dhoni அவர் இறங்கினதால எங்களால் MS Dhoni அவருடைய பேட்டிங் சேர்த்து எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. மேலும் சவுதி அவரோட பந்து வீச்சு நியூசிலாந்து அணிக்கு ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிருந்தது அப்படிங்கிற மாதிரி இப்போ New Zealand கேப்டன் Kane Williams அவர் தங்களோட வெற்றிக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த விஷயத்தை பிரசன்டேஷன் ஏரியாவில் அவர் தெரிவிச்சிருந்தாரு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து மகளிர் அணி T20 மேட்ச்லையும் இப்போ அதுக்கடுத்து அதே கிரவுண்டில் இப்போ நடந்து முடிஞ்சிருக்க India vs New Zealand T20 மேட்சும் இப்போ இந்த இரண்டு ஆட்டங்களையுமே பார்த்தா நம்ம இந்திய அணி நியூசிலாந்து கிட்ட படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்படி இருக்க இப்போ அடுத்த T20 match பார்த்தீங்கன்னா வர 8ஆம் தேதி மதியம் நடக்க இருக்கு. இப்படி இருக்க இப்போ New Zealand கேப்டன் Kane Williams அவர் கொடுத்த இந்த பேட்டியை பற்றியும் அதே போல் நம்ம இந்திய அணி இந்த T20 மேட்ச்சில் தோத்ததுக்கு முக்கிய காரணமாக என்ன இருக்கும், இப்போ அதை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் மறக்காமல் நம்ம comment பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல கிரிக்கெட் செய்திகளுக்கு மறக்காமல் வணக்கம் கிரிக்கெட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.